Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. உங்களுடைய ஜெப தேவைகள் என்ன இருந்தாலும் கொடுக்கப்பட்டிருக்கிறதான நம்பர்ல நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா நிச்சயமா நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். வேத வசனத்துக்கு இப்பொழுதும் கூட கடந்து செல்லலாம். சங்கீதம் ஒன்பது பதிமூன்றில சொல்லப்பட்டிருக்கிறது, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிறவர் நீர் ஒருவரே. மரண வாசல்ல இருந்து தூக்கி விடணும்னா அது மனுஷனால முடியாது, கர்த்தரால் ஒருத்தர் தான் முடியும், இயேசுவால் ஒருவரால தான் முடியும். ஜெபாலய தலைவனாகிய ஒருத்தன் வந்து யவீரு என்கிறவர் வந்து இயேசுவினிடத்துல அவருடைய பாதத்துல விழுந்து கேட்கறது, என்னுடைய குமாரத்தி மரண அவதிப்படுகிறாள், மரண அவதிப்படுகிறாள், நீங்க வந்து அவ மேல கையை வச்சா அவள் ஆரோக்கியம் அடைவாள் என்று கேட்கிறார். அதுக்குள்ள அவனுடைய வேலைக்காரன் கூடன்னு சொல்றாங்க, மறிச்சுட்டாங்க, போதகரை வருத்தப்படுத்தாதீங்க, விட்டுருங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இயேசு என்ன தெரியுமா சொன்னார் அவர்கிட்ட? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. அவனும் விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான். அவங்க வீட்டுக்கு நேரா போறாங்க, கூட மூணே பேர் தான் கூப்பிட்டு போறாரு. யார் யார்? யோவான், பேதுரு, யாக்கோபு. இயேசு அவர்களோடு கூட போய் அங்க அழுவுறவங்களை பார்த்து, அழாதீங்க, குழந்தை தூங்குதுன்னு தான் சொல்றாரு அவரு. உள்ள போகும்போது தகப்பனையும் தாயையும் மாத்திரம் கூட்டிட்டு போய் தலி தகுமி என்று சொல்லுகிறார். அப்படின்னா சிறு பெண்ணே எழுந்துரு அப்படின்னு கையை பிடிச்சி சொன்ன உடனே, நான் உனக்கு சொல்லுகிறேன்னு அந்த பிள்ளை கட்டுன்னு என்ன பண்ணிடுச்சு, மரித்து போயிருந்த பிள்ளை எழுந்திருந்தது. இன்றைக்கு மரித்த நிலையில இருக்கிற உன்னை, உண்மையாலுமே வியாதி படுக்கையில் இருக்கிற நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடு, இயேசுவை நோக்கி கூப்பிடு, நிச்சயமாய் மரணவாசலிருந்து உனக்கு விடுதலை தருவார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையில யவீருனுடைய பனிரெண்டு வயது மகளுக்கு நீர் செய்த அதே அற்புதத்தை இன்றைக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் சரி, வீட்டுல படுக்கையில விழுந்து அலறி வேதனையோடு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் சரி, என் தேவனாகிய கர்த்தர் அன்றைக்கு அந்த மகளுக்கு கொடுத்த அதே விடுதலையை இவர்களுக்கும் கொடுத்து இவர்களை ஆசீர்வதித்து மரண வாசல்களிலிருந்து இவர்களை தூக்கி ரட்சிப்பீராக. தாழ்த்துகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்ப இனிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.